ஒன்டாரியோவில் வழங்கப்பட்ட உதவித்தொகை கொடுப்பனவு தொடர்பில் சர்ச்சை. ஒன்டாரியோ மாகாண அரசாங்கத்தின் கல்வி உதவித்தொகை கொடுப்பனவு தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கோவிட் பெருந்தொற்று கால பகுதியில் பெற்றோருக்கு உதவும் நோக்கில் இவ்வாறு உதவித்தொகை வழங்கப்பட்டது. பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளுக்காக மாகாண அரசாங்கம் சுமார் ஒன்று தசம் ஒரு பில்லியன் டாலர் கொடுப்பனவு தொகையினை பெற்றோருக்கு வழங்கியுள்ளது. மொத்தமாக நான்கு கட்டங்களாக இந்த கொடுப்பனவு தொகை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளையும் உள்ளடக்கிய வகையில் இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. மில்டன், பிரம்டன், மிசிசாகா மற்றும் பேரி ஆகிய பகுதிகளில் அதிகளவிலான கொடுப்பனவு தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவு தொகைக்காக சுமார் ஐந்து தசம் ஒன்பது மில்லியன் விண்ணப்பங்கள் தாக்கல் செய்யப்பட்டு இருந்ததாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த கொடுப்பனவு தொகை வழங்கப்பட்டதாக கூறப்படும் தகவல்களில் முரண்பாடுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் கொடுப்பனவு தொகை வழங்கப்பட்டதாக கூறப்படும் சில முகவரிகள் அந்த மாகாணத்தில் இல்லாதவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில பெற்றோருக்கு இந்த கொடுப்பனவு தொகை கிடைக்கப்பெறவில்லை என்றும் அந்த தொகையினை ஏற்கனவே வேறு ஒருவர் பெற்றுக்கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஒன்டாரியோவின் குறைகள் அதிகாரி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்.